குழந்தைகளுக்கு ஒரு ஃபேமிலியோட போட்டோ வரைபடத்தை நீங்க வரைஞ்சிட்டு வாங்கன்னா அப்பா அம்மா குழந்தை. அப்ப எங்க இருந்து பயிற்றுவிக்கப்படுது பாருங்க, நம்மளுடைய குடும்ப உறவு என்பது எங்க இருந்து பயிற்றுவிக்கப்படுது அப்படிங்கறத பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு நான்கு விஷயங்கள் இருந்தா அவனுடைய வாழ்க்கை அமைதியாக மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, முதல்ல முஸ்லிம்கள் மட்டும்தான் அண்டை வீடுங்கிறது கிடையாது. யாராக இருந்தாலும், அவர் முஸ்லிம் அல்லாதவர்களா இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் அண்டை வீட்டு மக்கள் அண்டை வீட்டு மக்கள் தான், நம்மளுடைய பக்கத்துல உள்ள மக்கள் தான். அப்ப அவர்களோட நம் எல்லா புகழும் இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலித்து ரட்சிக்கக்கூடிய ஏக இறைவன் ஒருவனுக்கே உண்டாகட்டும். அவனது சலாமும் சாந்தியும் அகிலத்தில் அருட்கொடையாக வந்த சத்திய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நல்ல ஒரு நோக்கத்திற்காக நாம் அனைவரையும் இங்கு ஒன்று கூட்டியிருக்கிறான். நாம் எதற்காக இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம், என்ன விஷயங்களை நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும் என்பதை சகோதரர் அழகான முறையில நம்மளுக்கு தெளிவாக எடுத்து சொன்னார்கள். ஜமாத்தே இஸ்லாமியின் அகில இந்திய அமைப்பு ஒவ்வொரு தீமைகளுக்கு எதிராகவும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே போல் சமூகத்தில் ஒரு நன்மையை விதைக்க வேண்டும் என்றால் அந்த நன்மையை நாம் எப்படி அதை முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு நல்ல நோக்கத்துக்காகவும் சில பரப்புரைகளை நாடெங்கும் நடத்தி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இன்று சமூகத்தில் அருகி வரக்கூடிய, குறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு தொடர்பு அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா இந்த அண்டை வீட்டார் தொடர்பு. ஏன் நம்ம அண்டை வீட முதல்ல சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா, அண்டை வீடை விட நம்மளுடைய குடும்பத்திலேயே தொடர்புகள் மிக மிக குறுகி வருகிறது இல்லையா? உலகமே நம் கையில் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் அதற்கு காரணமாக இருக்கிறது இல்லையா? அண்டை வீடை பற்றி தெரியாதது ஒரு விஷயம் இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்குள் ஒரு வீட்டுக்குள்ளே என்னது நம்மளுடைய தொடர்பு, ரூம்குள்ள இருந்துட்டு ஹால்ல உள்ளவங்களை கூப்பிடுறதுக்கு போன் பண்ணி தான் கூப்பிடுறோம் இல்லையா? ரூமுக்குள்ள உள்ளவங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லணும் அப்படின்னா ஹால்ல இருந்துட்டு நம்ம என்ன பண்றோம், வாட்ஸ்அப் மூலமாக ஒரு மெசேஜ் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அவல நிலை உருவாகி இருக்கிறது. இது நான் வந்து என்னது நம்ம டெக்னாலஜியோடைய முன்னேற்றம் என்று சொல்வதை விட நம்மளுடைய அந்த தொடர்புகள் மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்ப இந்த நிலை மாற வேண்டும்.
குறிப்பாக இந்த மாதிரியான சென்னை போன்ற மெட்ரோபாலிட்டன் சிட்டில வந்து இது இன்னும் மிக அதிகமாக இருக்கிறது. கிராமப்புறங்களிலேயும் என்னது இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து கொண்டிருக்கிறத பாக்குறோம். அப்ப நம்மளுடைய அந்த தொடர்புகள், நம்மளுடைய ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மை எல்லாமே இன்னைக்கு குறுகிவிட்டது இல்லையா? எதை எடுத்தாலும் நம்ம வந்து ஒரு செல்ஃபி எடுத்து போட்டோ எடுத்து அனுப்பணும். ஒருத்தருக்கு உதவி, ஒருத்தர் ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்க, ஒரு ஏதாவது ஒரு தொல்லைக்கு உள்ளானாங்க அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், ஒரு போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல, வாட்ஸ்அப்ல, ஸ்டேட்டஸ்ல போடக்கூடிய ஒரு அவல நிலை இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நாம் எப்படி இந்த மீண்டும் இந்த நட்பை, இந்த தொடர்பை நாம் வலுப்படுத்திக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக தான் அகில இந்திய அளவுல ஜமாஅத்தே இஸ்லாமி அண்டை வீட்டாருடைய உரிமைகள் அப்படிங்கிற ரீதியில இந்த பரப்புரையை தொடங்குவதற்காக முயற்சி செஞ்சு இதன் மூலமாக நாம் முன்மாதிரியான ஒரு அண்டை வீட்டையும் முன்மாதிரியான அண்டை வீட்டின் மூலமாக ஒரு முன்மாதிரியான சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இந்த பரப்புரையை நாம் வடிவமைத்திருக்கிறோம் அப்படிங்கறதுல பார்க்கிறோம். இதுல வந்து இந்த மாதிரியான அரங்கு கூட்டங்களை விட நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பாளர்களாக நாம் மாற வேண்டும் என்ற ஒரு நிலையை தான் பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஓதி காப்பிக்கப்பட்ட சூரா அன்-நிசாவுடைய முப்பத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மேலும் நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வுக்கே அடிபணிந்து வாழுங்கள், அவனோடு எதையும் இணையாக்காதீர்கள். அப்ப அல்லாஹ்வுக்கு அடிபணியக்கூடிய அந்த தௌஹீதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்து என்ன சொல்றான், ஷிர்கான விஷயங்கள்ல நீங்க எதுவுமே ஈடுபடாதீங்க, இணை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றா, தாய் தந்தையிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். தாய் தந்தையிடம் நடந்து கொள்ளக்கூடிய முறையை சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த இதுல என்ன சொல்றான், நீங்க உறவினர்கள், அனாதைகள், வறியவர்கள் ஆகியோருடன் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். மேலும் உறவினரான அண்டை வீட்டார், அந்நியரான அண்டை வீட்டார், பக்கத்தில் இருக்கும் நண்பர் மற்றும் வழிபோக்கர், உங்கள் கைவசத்தில் உள்ள அடிமைகள் ஆகியோருடன் நயமாக நடந்து கொள்ளுங்கள். திண்ணமாக அறிந்து கொள்ளுங்கள், வீண் பெருமையிலும் கர்வத்திலும் உழல்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்ப எந்த அளவுக்கு தௌஹீதுக்கு அடுத்தபடியாக, தாய் தந்தையருடைய பேணுதலுக்கு அடுத்தபடியாக உறவுகளோட இந்த அண்டை வீட்டாரோட இருக்கக்கூடிய நம்மளுடைய நட்பை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க சொல்றான். அப்ப இதுல இருந்தே நம்மளுக்கு தெரியக்கூடியது எந்த அளவுக்கு இது ஒரு முக்கியத்துவம் அப்படிங்கிறது. இப்ப சகோதரர் பேசும்போது சொன்னாங்க, அண்டை வீடு என்பது இன்னைக்கு ரொம்ப வட்டம் குறுகிருச்சு. நம்ம ஒரு வளையல்ல வச்சுக்கிட்டு வட்டம் போட்டுக்கிட்டு அதுக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் இல்லையா? வட்டம்ங்கிறது பெரிய வட்டம் கூட இல்ல, நம்ம கையில் போடக்கூடிய வளையல் அளவுக்கு தான் நம்மளுடைய வட்டம் இருக்கிறது இல்லையா? நம்மளுடைய கணவன், மனைவி, குழந்தை போதும், அவ்வளவுதான். அடுத்த லைன்ல மாமியார் மாமனாரோ பெற்றோர்களோ அடுத்த வட்டத்துக்குள்ள வட்டத்துக்கு வெளியே வந்துடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு குடும்பம் அப்படிங்கிறது சிறு குழந்தையில இருந்தே படிக்க வைக்கிறதே அப்படிதான் படிக்க வைக்கிறாங்க. குழந்தைகளுக்கு ஒரு ஃபேமிலியோட போட்டோ வரைபடத்தை நீங்க வரைஞ்சிட்டு வாங்கன்னா அப்பா அம்மா குழந்தை. அப்ப எங்க இருந்து பயிற்றுவிக்கப்படுது பாருங்க, நம்மளுடைய குடும்ப உறவு என்பது எங்க இருந்து பயிற்றுவிக்கப்படுது அப்படிங்கறத பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு நம்மளுடைய வட்டம்ங்கிறது சுருங்கிருச்சு. நம்மளுடைய மனம் தாராளமானதை விட்டுவிட்டு நாம் ரொம்ப குறுகிய மனத்துக்குள்ள இருக்கிறோம். அப்படி இல்ல. இப்ப பக்கத்து அண்டை வீட்டார் என்பது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பக்கத்து வீடு என்பது ஒருவருக்கு முன்புறமும் பின்புறமும் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் உள்ள நாற்பது வீடுகள் என்ன சொல்றாங்க.
எந்த அளவுக்கு பாருங்க, இப்ப எவ்வளவு விசாலமானதாக இருக்கிறது. அப்ப நாற்பது நாற்பது சுத்தி நாற்பதுனா நூத்தி அறுபது வீடு அண்டை வீடு. நம்ம தெருவுல இருக்கிற நாலு வீடு, நம்ம பில்டிங்ல இருக்கிற நாலு வீடை பத்தியே நம்மளுக்கு தெரியாத ஒரு நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த நிலை மாறக்கூடியதாக இருக்கணும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாருடைய வீட்டு வாயில் உங்கள் வீட்டு வாயிலுக்கு மிக அருகில் உள்ளதோ அவரே உங்களுக்கு முன்னுரிமை பெறுவர். அதுக்காக இன்றைக்குடைய சூழ்நிலையில நம்ம நூத்தி அறுபது வீடு தொடர்பு கொள்வதுங்கிறது என்னது, ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருந்தாலும் இருந்தால் நல்லது, இல்லைன்னா மிக அருகில் உள்ள வீட்டுடையது நல்ல நட்போடு ஒரு தொடர்போடு இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இன்னும் ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக அண்டை வீட்டுடைய தொடர்புல வந்து நம்ம அதிகமா நம்ம நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடியது, நம்ம பார்க்கக்கூடியது, நம்ம பழகக்கூடியது எல்லாமே பெண்கள் தான் இல்லையா? ஆண்கள் வந்து அவங்களுடைய வேலை பணி நிமித்தம் எல்லாம் போயிடுவாங்க அப்படின்னா பெண்கள் தான் எல்லா விஷயங்கள்லயுமே நம்ம இது பண்றப்ப பெண் எப்படி இருக்க வேண்டும், பெண்கள் எப்படி இந்த அண்டை வீட்டாருடைய உறவுகளை எப்படி பேண வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு நான்கு விஷயங்கள் இருந்தா அவனுடைய வாழ்க்கை அமைதியாக மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, முதல்ல நல்ல துணை, அது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். அடுத்து நல்ல வாகனம், அவன் பயணிக்கக்கூடிய ஒரு வாகனம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஒரு விசாலமான வீடு இல்லையா, நமக்கு வாழக்கூடிய ஒரு விசாலமான வீடு. நான்காவது சொல்லக்கூடியது நல்ல அண்டை வீட்டார். ஒரு நல்ல வீட்டை வீடு நல்ல ஒரு அண்டை வீட்டார் அமைவது என்பது இன்னைக்கு ஒரு பெரிய வரமாக இருக்கிறது இல்லையா? நம்ம பக்கத்துல இருக்கக்கூடியவங்க, நம்ம எகுத்த மாதிரி இருக்கிறவங்க, நம்மளுக்கு மேல இருக்கக்கூடியவங்க ஒரு நல்ல ஒரு மக்களாக இருக்கிறதுங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய வரம், அது ஒரு பெரிய ஒரு அருட்கொடை. நல்ல அண்டை வீட்டார் கிடைப்பதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அரு அருட்கொடையாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்ப அண்டை வீட்டாருக்கான நன்மை செய்வது, ஒரு அண்டை வீட்டாருடன் நல்ல முறையில் நடந்து கொள்வது இறை கட்டளையாக இருக்கிறது, இறை கருணை கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய அடுத்து டாக்டர் பேசும்போது சொல்லுவாங்க, அண்டை வீட்டாருடைய உரிமைகள் என்ன, அவங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய சொல்லும் போது நம்ம பார்ப்போம். இன்னும் அண்டை வீட்டாருக்கு எந்த அளவுக்கு அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எங்கே வாரிசுதாரராக ஆகிவிடுவார்களோ. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லும் போது அண்டை வீட்டாருடைய உரிமைகளையும் அந்த கடமைகளையும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னு சொல்லும் போது எந்த அளவுக்குன்னா வாரிசு ஆகி விடுவாங்களோ அப்படிங்கிற அந்த உரிமை, நம்ம சொத்துக்கு உரிமை உடையவர்களாக ஆகிடுவாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு அந்த முக்கியத்துவத்தை சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இன்னும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ஒரு முறை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அவன் நம்பிக்கையாளன் அல்ல, அவன் நம்பிக்கையாளன் அல்ல அப்படின்னு இரண்டு மூன்று முறை சொல்றாங்க. அப்ப உடனே கேக்குறாங்க சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்க யாரை பத்தி சொல்றீங்க, யாரை சொல்றீங்க, இறை நம்பிக்கையான ஈமான் இல்லாதவன் என்று யாரை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த மனிதன் தீமையிலும் தவறான நடத்தையில் இருந்தும் அண்டை வீட்டுக்காரர் பாதுகாப்பாக உணரவில்லையோ அந்த மனிதன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க.
அப்ப ஒரு இறை நம்பிக்கையோடைய தரத்துல என்ன சொல்றாங்க, அண்டை வீட்டுடைய அந்த பழக்கத்தை பத்தி சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இன்னும் முஆத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த அண்டை வீட்டுக்காரரோடு எப்படி நம்மளுடைய தொடர்பு இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரர் கடன் கேட்டால் கொடுங்கள், உதவி கேட்டால் உதவுங்கள், தேவையில் இருந்தால் அவர்களுடைய தேவையை நிறைவேற்றுங்கள், நோயுற்றால் அவரிடம் சென்று நலம் விசாரியுங்கள், அவர் இறந்து விட்டால் அண்டை வீட்டார் வந்தா அவருடைய மரண ஊர்வலத்தை பின்தொடருங்கள், அவருக்கு நல்லது நடந்தால் மகிழ்ச்சி சொல்லுங்கள். வெறும் துக்கத்துல மட்டும் கலந்துக்கிறது இல்ல, சந்தோஷமான விஷயங்களையும் நம்ம பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களா இருக்கணும். அவர்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தின் பக்கம் வந்தா அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க. ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து காமிச்சாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிங்க. அல்லாஹ்வுடைய அருட்கொடை உங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுங்க. பொறாமை படக்கூடாது. இன்னும் அவருக்கு இடர் வந்தால் கவலை கொள்ளுங்கள், ஆறுதல் சொல்லுங்கள். உங்கள் வீட்டு சமையல்ல இருந்து வாசம் போச்சு அப்படின்னா அந்த வாசனை என்னது கண்டிப்பா வெளியே தான் வரும். வீட்டுக்குள்ள சமைக்கும் போது வீட்டுக்குள்ள வாசம் வராது, வெளியில தான் வரும். அப்ப அந்த வாசனை போகும்போது நீங்க என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள ஜன்னல யாருக்கு அதிகமாக போகுதோ அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, சின்ன அன்பளிப்பாக இருந்தாலும் நீங்க கொடுத்து உதவுங்கள் அப்படிங்கறத சொல்றாங்க. இன்னும் அதே மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து அவர்கள் அண்டை வீட்டுல உள்ள குழந்தைகள் பாத்துருச்சு அப்படின்னா அதுங்களுக்கு ஏதாவது கொடுங்க. இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கும், அவங்க வீட்டுல இல்லாமல் இருக்கும். அப்ப அந்த குழந்தைகளிடத்துல எந்த ஒரு தவறான எண்ணங்களும் ஒரு விஷயங்களும் உள்ள வந்துடக்கூடாது. அப்ப அதுலயும் நீங்க கவனமா கொள்ளுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இன்னும் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்கள் அப்படிங்கும் போது நம்ம அடிக்கடி நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடியது நிறைய சண்டை சச்சரவு பாத்தீங்கன்னா தண்ணி பிடிக்கிறதுல சண்டை, யார் ஃபர்ஸ்ட் போய் தண்ணி பிடிக்கிறது, இல்ல யார் வாசல் வந்து சுத்தம் பண்ணுவது, இல்லையா இங்க உள்ள குப்பைகளை கூட்டி அங்கே வைக்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன இடைஞ்சல்கள் கூட இருக்கக்கூடாது. இன்னும் அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாடியில இருக்கிறவங்க கீழே உள்ளவங்களுக்கு என்னது குப்பையை போடுறது, இது பண்றது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. அப்ப எப்படி நாம் நம்மளுடைய வீட்டையும் நம்மளுடைய இருப்பிடத்தையும் சுத்தமாக வச்சிருக்கிறோமோ அதே மாதிரிதான் அந்த அண்டை வீட்டுல உள்ளவங்களுக்கும் நம்ம அந்த தொந்தரவு எதுவுமே கொடுக்க கூடாது. இப்ப நம்ம சின்ன சின்ன விஷயங்களே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிறவங்க செகண்ட் ஃப்ளோர்ல என்ன பண்ணுவாங்கன்னா கீழே எல்லாம் நிப்பாங்க, மேல இருந்து துணியை காய போட்டு அப்படியே தண்ணியை வந்து என்ன பண்றது அவங்க மேல விழுவும், இல்ல அவங்க காய போட்டிருக்க துணி மேல வந்து விழுவும். இந்த மாதிரியான சில சின்ன சின்ன விஷயங்கள், இதெல்லாம் அற்பமான விஷயங்களை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா மாஊன்ல சொல்றான். அற்பமான விஷயங்களை கூட நீங்க என்னது கொடுத்து உதவ அவங்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கறோம். அப்ப அவர்கள் தேவை என்று கேட்டால் அது சின்ன அற்பமான பொருளா இருக்கலாம், அது உப்பா இருக்கலாம், கருவேப்பிலையா இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். அது நம்ம என்ன பண்றோம், ஒரு சில நாட்கள் கொடுப்போம், ஒரு சில நாட்கள்ல என்ன பண்ணிடுவோம், நம்மளுக்கு ஒரு சடவு வந்துடும், எப்ப பாரு ஏதாவது வந்து கேட்கறாங்களே அப்படின்னு. அந்த மாதிரி இல்ல, ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரர் இருக்கிறாங்க. அந்த பணக்கார வீட்டு பெண்மணி அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அண்டை வீட்டுல வந்து அவங்க ஏழ்மையானவங்க. அப்ப என்ன பண்றாங்க, தன்னுடைய குழந்தைய அனுப்பி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தைய அனுப்பி நீ அந்த வீட்டுல கருவேப்பிலை வாங்கிட்டு வா, இல்ல ஒரு ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்ப அந்த குழந்தை கேக்குது, அம்மா நம்ம வீட்டுலதான் அதிகமாக பொருள்கள் இருக்குதே, ஏன் நீங்க வந்து அந்த அண்டை வீட்டுல போய் நீங்க பக்கத்து வீட்டுல போய் கேக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அவங்க வந்து கேட்பதற்கு தயங்குவாங்க நம்ம கிட்ட.
நாம் வசதி உடையவர்களாக இருக்கிறோம். ஆனா அந்த அண்டை வீட்டு பெண்மணி என்ன பண்ணுவாங்க, இவங்கள்ட்ட போய் நம்ம கேட்கலாமா, நம்மளுடைய இது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு பொருளை வாங்குனா அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பொருளை கேட்பாங்க. இப்படிதான் நம்மளுடைய பழக்கங்கள் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதை பார்க்கணும். அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், அப்ப அது நம்ம வந்து ஒரு சில நேரத்துல என்ன பண்றோம், நம்ம குழந்தைகளை கூட நம்ம என்ன பண்றோம், ஒரு சில விஷயங்களை மறைக்கிறோம். ஏதாவது கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிடு இல்லையா? அப்ப அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து செய்யக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது உதவி அர்ஜென்ட் எதுன்னு கேக்குறாங்க அப்படின்னா நம்மளால முடிஞ்ச அளவு இருக்கிறத கொடுக்கணும். இல்லைன்னா இல்லம்மா எனக்கு மட்டும்தான் என்னுடைய தேவைக்கு இன்னைக்கு இருக்குது அப்படிங்கறதே ஒரு தன்மையாவது நம்ம என்ன பண்ணோம், சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில மக்கள் வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒரு பெண்மணி இருக்கிறா, அவள் அதிகப்படியான நன்மைகளை செய்யறா, அதிகப்படியாக தர்மங்கள் செய்கிறா, தொழுகிறா, வணங்குறா, எல்லாமே செய்யறா. ஆனா என்னது, அவள் தன்னுடைய அண்டை வீட்டாரை மோசமாக நடந்து கொள்கிறாள் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியை பத்தி சொல்லும் போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த பெண்மணி நரகம் புகுவாள், அல்லாஹ் வச்சு காப்பாத்தணும். அப்ப அவளுடைய தொழுகை, வணக்கங்கள், தர்மம் எல்லாமே வந்து என்னது அதிகப்படியாக இருக்குது. ஆனா அவள் செய்யக்கூடிய அந்த செயல்களின் மூலமாக, அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், என்ன நாம் இறைவனுக்கு செய்யக்கூடிய கடமைகள், மனிதர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள், நமக்கு நாமே செய்யக்கூடிய கடமைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப அந்த ரீதியில அவர்கள் அண்டை வீட்டோட கொடுக்கக்கூடிய துன்பங்கள், துயரங்கள் மூலமாக அவளுடைய அந்த நற்செயல்கள் கூட என்ன ஆகுது, அங்க வீணானதாக ஆகுது. அதே நேரத்துல இன்னொரு பெண்மணியை பத்தி சொல்லப்படுது, அவள் பரலான கடமைகளை மட்டும் நிறைவேற்றார், ஆனால் அண்டை வீட்டாரை எந்த ஒரு தொல்லையும் அவள் தருவதே இல்லை, அண்டை வீட்டாரிடம் எந்த ஒரு தொல்லையும் தருவதே இல்லை அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவள் சுவனம் புகுவாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பெண்கள் எந்த விதத்துல இருக்கணும், நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள், நாம் நாம் அவர்களுக்கு உதவி செய்யறோமோ இல்லையோ உபத்திரம் செய்யக்கூடாது, அவர்களை தொல்லைக்கு உள்ளாக்க கூடாது. நம்மளை பார்த்தால் பயந்து நடுங்கக்கூடியவர்களாக, நம்மளுடைய அண்டை வீட்டார் மோசமாக உள்ளவர்களாக அவர்கள் சித்தரிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஹதீஸ்ல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கக்கூடிய இந்த விஷயத்துல இருந்து நம்மளுக்கு தெரியக்கூடியதா இருக்கிறது. அப்ப பாருங்க, நாம் என்னது முடிந்தால் அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ பிறருக்கு நன்மை செய்ய நாடினால் நன்மை செய்ய, இல்லை நன்மை செய்ய முடியவில்லை, உதவ முடியவில்லை என்றால் வாய் பொத்தி கொண்டு நீ அமைதியாகவாது இருந்துவிடு. அப்ப நம்மளுடைய கைகளாலேயோ நம்மளுடைய வாய்களாலேயோ எந்த ஒரு துன்பமும் அடுத்தவருக்கு இருக்கவே கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சில சம்பவங்களை நான் சொல்றேன், எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் நம்ம நன்மை அப்படிங்கும்போது எந்த விதத்துல நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கும் போது, ஒரு சகோதர சமுதாயத்தை சேர்ந்த இப்ப இந்த அண்டை வீடு என்பதுல நம்ம ஒரு வரையறை வைத்துக் கொள்ளக்கூடாது. முஸ்லிம்கள் மட்டும்தான் அண்டை வீடுங்கிறது கிடையாது. யாராக இருந்தாலும், அவர் முஸ்லிம் அல்லாதவர்களா இருந்தாலும், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், இந்துவாக இருந்தாலும், யாரா இருந்தாலும் அண்டை வீட்டு மக்கள் அண்டை வீட்டு மக்கள் தான், நம்மளுடைய பக்கத்துல உள்ள மக்கள் தான். அப்ப அவர்களோட நம் பக பழகக்கூடிய ஒரு முறைகள் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முஸ்லிம் முகல்லா அப்படிங்கும் போதே பாத்தீங்கன்னா தூய்மை இல்லாத ஒரு முஸ்லிம் வீடுகள் அப்படின்னாலே வந்து என்னது, தூய்மை இல்லாத வீடுகள், அவங்க தூய்மையா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்களிடத்துல இருக்குது. அந்த எண்ணத்தை நம்ம உடைக்க வேண்டும். நம்ம தூய்மையாக இருக்கணும், நம்முடைய சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம இதுல இருந்து கடைபிடிக்கிறோம். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுல ஒரு சகோதர சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அந்த வீட்டுல இறப்பு நடக்குது. இப்ப இறந்துடுறாரு, அவர்களுடைய கணவன் இறந்துடுறாரு. அவங்களுடைய உறவினர்கள் எல்லாமே வந்து வெகு தூரத்துல இருக்கிறாங்க, வேற வேற ஊர்கள்ல இருக்கும் போது பக்கத்துல இருக்கக்கூடிய முஸ்லிம் வீடுகள் தான், அதை சுத்தி என்னது நிறைய அந்த பெண்மணி வீடை சுத்தி முஸ்லிம் வீடுகள் தான் இருக்குது. அந்த பெண்கள் வந்து என்ன பண்றாங்க, அவங்கள கட்டி தழுவி ஆற தழுவி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும், அவங்களுடைய உறவுகள் வருவதற்கு முன்னாடி அவங்களுடைய அனைத்து விஷயங்களையும் அந்த பெண்மணிகள் தான் முன்னின்று செய்யறாங்க இல்லையா? ஒரு துக்ககரமான நேரத்துல எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு இஸ்லாத்துடைய அந்த விஷயத்தை மேன்மைப்படுத்தக்கூடியதா இருக்குது. அப்ப அவங்க கொஞ்ச நாள் கொஞ்சம் இது பண்ணதுக்கு அப்புறம் கேக்குறாங்க, எப்படி உங்களுக்கு இந்த மனம் வந்தது? நான் யாரோ இல்லையா, நான் உங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவள் இல்ல, ஆனா ஏன் எனக்கு உதவணுங்கிற எண்ணம் வரும்போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அண்டை வீட்டார் துக்கத்தில் இருக்கும்போது அவர்களுக்கான உதவியை நம்ம செய்யணுங்கிற விஷயத்தை சொல்லும் போது அங்கே இஸ்லாத்துடைய விஷயத்தையும் நம்ம என்ன பண்றோம், அல்லாஹ்வுடைய அந்த விஷயத்தையும் நம்ம என்ன பண்றோம், இறை கட்டளைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிறதை பார்க்கிறோம். அப்ப அந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய மதிப்பு உயரக்கூடியதாக இருக்கிறது. நான் இதே நேரத்துல ஒரு சில வீடுகள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுல இறப்பு நம்ம ஏன் இது பண்ணணும், அங்க பெண்கள் என்னென்னமோ செய்வாங்க, அவங்க என்னமோ பூஜை அதெல்லாம் செய்வாங்கன்னு இழுத்து கதவை மூடிக்கிறாங்க நிறைய பெண்கள். அந்த மாதிரி நம்ம வந்து என்னது ஒருபோதும் நம்ம இருக்கக்கூடாது. இதுதான் நம்மளுடைய நட்பை வந்து நம்மளுடைய நம்ம செய்திகளை நம்ம சொல்வதற்கான ஒரு இது இருக்கும் அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளுடைய அந்த ஒவ்வொரு சமீபத்துல இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்குள்ள சூழ்நிலைகள் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா இன்னைக்கு வயதாயிட்டாலே அந்த தாய் தந்தையர்கள் தனிமையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுது இல்லையா? பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கிறாங்க, நல்லா அவங்களுக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இடத்தை விட்டு ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. அப்படிங்கும் போது என்ன ஆகுது, அந்த தாய் தந்தையர் தனிமையில இருக்கிறாங்க. அப்ப அந்த தனிமையில இருக்கும் போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி அப்படிங்கும் போது என்னது, அண்டை வீடோடு நட்புடன் இருந்தால்தான் என்னது அந்த மக்கள் வந்து நம்மளோட இருப்பாங்க. நம்ம மூஞ்சி மூடிக்கிட்டு நம்ம யாரு கூடயும் பேசாம பழகாம இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு இதுவுமே வராது. சமீபத்துல என்னுடைய உறவினர் அவங்களுடைய கணவன் மனைவி ரெண்டு பேருமே தனியா தான் இருந்தாங்க. ஆஹ் மனைவி கணவன் இருக்கும்போது ஒரு ஒரு இதுல போச்சு. பிள்ளைகள் என்னைக்காவது போய் அவங்கள தாய் தந்தையரை பார்க்க வருவாங்க, பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் மனைவி கொஞ்ச நாள்ல இறந்துட்டாங்க. அந்த கணவர் கணவர் தனிமைப்படுத்தப்பட்டாரு. அந்த கணவர் வந்து ஒரு பிடிவாதம், தாய் தந்தையரை பார்க்கல பிள்ளைகள் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் இன்னைக்கு தாய் தந்தையர் என்னுடைய சுய இதுலதான் இருக்கணும், என்னுடைய வீடு என்னுடைய வாசல், நான் இருந்தாதான் எனக்கு மதிப்பு மரியாதை அப்படிங்கிற ஒரு வரட்டு பிடிவாதத்தினாலே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தந்தை மட்டுமே அந்த வீட்டுல இருந்தாரு. எத்தனை நாளைக்கு எல்லா பிள்ளைங்களுடைய வேலைகள் படிப்பு அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கும்போது எத்தனை தடவை போய் பார்ப்பாங்க. திடீர்னு அவர் இறந்து விட்டாரு. எந்த நேரத்துல இறந்தாங்க, என்ன என்ன ஆச்சுன்னே தெரியல. நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு இருக்காங்க.
சாப்பிட்டுட்டு நைட்டு கதவை அடைச்சிட்டு படுத்தவங்க தான். காலையில அந்த பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து எப்பவுமே ஒரு ஏழு மணிக்கு அவங்க தொழுதுட்டு பள்ளிவாசல்ல இருந்து தொழுதுட்டு வந்துருவாராம். வந்தோடனே டீ ஒரு ஏழு ஏழரைக்கு டீ போட்டு கொடுப்பாங்களாம் அந்த அம்மா. அப்ப ஏழு ஏழரை வரை கதவை திறக்கல. அப்புறம் எட்டு மணி எட்டரை ஆயிடுச்சு. இவங்களுக்கு சந்தேகம் வரவும் ரொம்ப இது பண்ணவும் கதவை தட்டி பார்த்திருக்காங்க, இங்க சுத்தி பார்த்திருக்கிறாங்க, எதுவுமே திறக்கல. அப்புறம் கடைசியில எல்லாம் பண்ணி வீட்டை உடைச்சு பார்த்தா இறந்து இருக்காரு. பூச்சி இதெல்லாம் எல்லாம் வச்சு காப்பாத்தணும், அந்த ஒரு எறும்பு இதெல்லாம் வச்சு ரொம்ப ஒரு அகோரமான நிலையில இருந்திருக்காங்க. எந்த நேரத்துல இறந்தாங்க என்ன பண்ணாங்கன்னே தெரியல. பாருங்க எப்படியாப்பட்ட ஒரு இறப்பு. அப்ப இந்த ஒரு ஒரு சுக துக்கம் எதனால என்னது அண்டை வீட்டு மக்கள் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் வருங்கிறதா. இல்லைன்னா என்ன ஆகும், யாருமே ஒரு பழக்கம் ஒரு இது எதுவுமே இல்லைன்னா அவங்க எப்படியாப்பட்ட துர்நாற்றம் வெளியில வரும்போதுதான் போய் பார்க்கக்கூடிய அவல நிலைகள் இன்னைக்கு எங்கெங்கயோ நம்ம நியூஸ்ல பாத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்ப சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம என்னது எந்த அளவுக்கு நம்ம நட்பா இருக்கணும் அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஏன்னா சிறு வயதுல இருந்தே அந்த குழந்தைகளுக்கும் அதனுடைய முக்கியத்துவத்தை கொடுக்கணும். நாங்கெல்லாம் சிறு வயதுல இருக்கும் போது எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, கடைக்கு போறோம் அப்படின்னா பக்கத்துல வீட்டுல பிளாட்ல தான் இருந்தோம். அப்ப பக்கத்துல உள்ள வீடுங்களுக்கு போய் கேட்டுட்டு போ அப்படிங்குவாங்க. ஜாமான் வாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணும்னு போய் கேட்டு போ அப்படிங்குவாங்க. நாங்க வாங்கி கொடுக்கறதெல்லாம் எங்களுக்கு பெருசு இல்ல. என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தா, ஒரு கத்திரிக்காயோ ஒரு காய்கறியோ முருங்கைக்காயோ வாங்கிட்டு வந்தா என்ன பண்ணுவாங்க, இது சரியில்லை போய் மாத்திட்டு வா மாத்திட்டு வான்னு சொல்லுவாங்க. என்ன அப்ப அத்தனை தடவை அலைய விடுறாங்களேங்கிறதுக்காக நாங்க என்ன பண்ணுவோம், தெரியாம நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஓடி போவோம். அப்பா எங்க அம்மா சொல்லுவாங்க, இல்ல நம்மளுக்கு அண்டை வீடு தான் ரொம்ப முக்கியம், அவர்களுக்கு உதவுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி எல்லாம் அண்டை வீட்டாருக்கு உதவி பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த சிறு வயசுல இருந்தே சொல்லி கொடுப்பாங்க. அப்ப அந்த மாதிரி நம்மளுடைய குழந்தைகளுக்கும் அண்டை வீட்டாருடைய அந்த முக்கியத்துவத்தை நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா நம்ம நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்துதான் நம்மளுடைய குழந்தைகள் நடந்து கொள்ளும். நாம் என்ன கொடுக்கிறோம் என்ன செய்யறோங்கிறத இன்னைக்கு குழந்தைகள் வாட்ச் பண்றாங்க, நம்மளுடைய ஒவ்வொரு பழக்க வழக்கத்தையும் பாக்குறாங்க. அதனாலதான் சொன்னது ஒரு பழமொழியே இருக்கு, தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படிங்கிறது. அப்ப ஒரு தாயாகப்பட்டவள் அந்த பயிற்சியை அந்த குழந்தைகளுக்கும் நம்ம வந்து என்னது கொடுக்கக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். அப்ப இந்த அளவுக்கு ஒருவருக்கு நான் நம்மளுடைய சுக துக்கங்கள் எல்லா விஷயங்களையும் நன்மையான விஷயங்களையும் நம்ம முந்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இன்னும் அண்டை வீடு அப்படிங்கும் போது மூன்று வகையாக அண்டை வீட்டை வந்து பிரிக்கிறாங்க. ஒண்ணு முஸ்லிம்கள், ஒண்ணு ஒண்ணு உறவினரான முஸ்லிம், இன்னும் உறவே உறவினர் அல்லாத அண்டை வீட்டுல முஸ்லிம் அல்லாதவர் அப்படிங்கிற இந்த மூன்று வகையினரை பத்தி சொல்லப்படுது. அப்போ இந்த மூன்று வகையினருக்கான கடமைகள் அப்படிங்கும் போது முஸ்லீமாக இருந்தால் அவர்களுக்கு இஸ்லாம் தான் வாழ்வியல் நெறி அப்படிங்கிற விஷயத்தை அவர்களுக்கு போதிக்க வேண்டும். உண்மையான ஒரு முஸ்லிம்களாக வாழ்வது எப்படிங்கிறத நம்ம என்னது அந்த அண்டை வீட்டாருக்கு நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய கூடியவர்களா இருக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முஸ்லிம் அல்லாத அண்டை வீட்டாராக இருந்தால் அவர்களுக்கு இஸ்லாத்துடைய செய்தியை நாம் என்ன பண்ணோம் அவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்கணும். அதான் சொல்றாங்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனிடம் கேட்கப்படும் போது அவனோட கேட்கும் போது இன்னார் இன்னார் உன்னுடைய பக்கத்துல இருந்தாங்க, இஸ்லாத்தை பத்தி உனக்கு சொல்லவில்லையான்னு கேட்கும்போது அவர் எனக்கு எதுவுமே சொல்லலைன்னு அவர் என்ன பண்ணிடக்கூடாது, நம்மை சொல்லி காட்டி விடக்கூடாது, நம்மை குற்றமுடையவர்களாக காட்டி விடக்கூடாது. அப்ப அந்த இஸ்லாத்துடைய அந்த செய்தியையும் நம்ம எடுத்து சொல்லணும், அண்டை வீட்டுடைய உரிமையும் நம்ம பாதுகாக்கணும். அதே மாதிரி உறவினரான அண்டை வீட்டார் இருந்தால் நம்ம அண்டை வீட்டாருடைய உரிமையும் இது பண்ணணும், இஸ்லாத்துடைய செய்தியும் எடுத்து சொல்லணும், உறவுக்கான அந்த பந்தத்தையும் நம்ம என்ன பண்ணணும், அவர்களோட நம்ம நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்ப ஒரு வீட்டிற்கும் ஒரு வீதிக்கும் பாலமாக இருப்பவர்கள் தம்முடைய அண்டை வீட்டார் அப்படிங்கும் போது அவர்களுடைய நலம் நாடுதல், அவர்களுடைய உரிமை கடமைகள்ல நம்ம வந்து என்னது நாடக்கூடியவர்களா இருக்கணும். இஸ்லாம் அதனாலதான் நலம் நாடுறதுங்கிற அம்சத்துல தனிநபர், குடும்பம், அண்டை வீட்டார், உறவுகள் என எல்லாத்தையும் உள்ளடக்கியதாக தான் நலம் நாடக்கூடிய விஷயங்கள்ல சொல்லப்படுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்து நாம் அண்டை வீட்டாருடன் எந்த அளவுக்கு நல்ல விதமாக நடந்து கொள்கிறோமோ அது வந்து என்னது நம்மளுடைய எந்த செய்திகளையும் சொல்வதற்கும் நாம் நம்மளுடைய நம்ம சொல்வதை கேட்பதற்கும் செயல்படுத்துவதற்கும் அவர்கள் முன் வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆக பெண்கள் நல்ல முறையில அவர்களிடம் நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருக்கணும். அவங்கள நன்மையான விஷயத்தில் நன்மையை ஏவக்கூடியவர்களாகவும் அதே நேரத்தில் அவர்கள் தீமையான பக்கம் போனால் அந்த தீமையிலிருந்து நாம் தடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நம்மளுடைய ஹைர உம்மத் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கான ஒரு சிறந்த மனிதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கான ஒரு காரணம் என்னன்னா நம்ம நன்மையை ஏவனும் தீமையை தடுக்கக்கூடியவர்களாக இருக்கிற காரணத்தினாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சமுதாயத்தினர் ஹைர உம்மத், சிறந்த சமுதாயத்தினர். ஆக அப்படிப்பட்ட சிறந்த ஒரு சமாத சமுதாயத்தினராக, சிறந்த பெண்களாக, சிறந்த அண்டை வீட்டார்களாக நாம் இந்த உறவையும் அண்டை வீட்டுடைய நட்பையும் பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கிடுவானாக. நம்முடைய சந்ததியினரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அண்டை வீட்டை பேணி அந்த இஸ்லாத்துடைய கடமைகளை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கிடுவானாக. சுவனத்திற்கான ஒரு வாசலாக இருக்கக்கூடிய இந்த அண்டை வீட்டாருடைய நட்புகளை பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக ஆகி சுவனத்தின் செய்திகளை நம் சுவனத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கிடுவானாக என்று பிரார்த்தி முடிக்கிறேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.